தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா, ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா, ஓம் ஜெய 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 ஓம் ஜெய ஓம் ஜெய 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 ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெகதீசா, ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. அல்லும் பகலும் உந்தன் அருகில் வந்து நின்றோம் ஐயா, நாங்கள் வந்து நின்றோம் ஐயா. கரம் குவித்தோம் ஐயா நாங்கள், கரம் குவித்தோம் ஐயா நாங்கள், கருணையுடன் வரம் தா. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. உண்மை அன்பு நேர்த்தியுடன் நாம் அழைக்கின்றோம் உம்மை, நாங்கள் அழைக்கின்றோம் உம்மை. வந்தருள் புரிவாய் ஈசா, வந்தருள் புரிவாய் ஈசா, கேட்டதை தருபவனே. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. ஓம் ஜெய சங்கர ஓம் ஜெய சங்கர என்று பணிந்தோமே, நாங்கள் என்றும் பணிந்தோமே. நாங்கள் சொல்வது உந்தன், நாங்கள் சொல்வது உந்தன் காதில் கேட்கிறதோ. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. ஓம் சிவ சிவாய ஓம் சிவ சிவாய என்று நாம் பாடிடுவோம், நாம் என்றுமே பாடிடுவோம். களங்கமில்லா எங்கள் மனதில், களங்கமில்லா எங்கள் மனதில் என்றும் நீ குடியிருப்பாய். ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. அன்பெனும் பூமாலை இதனை கட்டி உன் பொன்னடி வைக்கின்றோம், உன் பொன்னடி வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வாயே ஈசா, ஏற்றுக்கொள்வாயே ஈசா, சந்தோஷம் அருள்பவனே. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா.
அம்மையுமாகி அப்பனுமாகி அம்மையப்பன் நானாயே, நீ அம்மையப்பன் நானாயே. நீ பெற்ற பிள்ளைகள் நாங்கள், நீ பெற்ற பிள்ளைகள் நாங்கள் உன்னை துதிக்கின்றோம். ஓம் ஓம் ஜெய ஜெகதீஷா. ஹர ஹர சம்போ மகாதேவா என்று பாடி துதித்தோமே, நாங்கள் பாடி துதித்தோமே. நடன பிரிய நடராஜா, நடன பிரிய நடராஜா, நாட்டியத்தின் முதல்வா. ஓம் ஓம் ஜெய ஜெகதீஷா. புலித்தோல் உடுத்து கமண்டலம் ஏந்தி அமர்ந்தாய் இமயத்திலே, நீ அமர்ந்தாய் இமயத்திலே. திருமண கோலத்தில் நீயும், திருமண கோலத்தில் நீயும் வந்தாய் சுந்தரேசனாய். ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. தலையிலே கங்கையும் வைத்து உன் உடம்பெல்லாம் திருநீரு, உன் உடம்பெல்லாம் திருநீரு. ஒரு திராட்சமும் நீ அணிந்து, ஒரு திராட்சமும் நீ அணிந்து நந்தி உன் வாகனமாய். ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. தன்னுடம்பில் ஒரு பாதியை நீயும் சக்திக்கு கொடுத்தாயே, நீ சக்திக்கு கொடுத்தாயே. அர்த்தநாரீஸ்வரனாய் நீ, அர்த்தநாரீஸ்வரனாய் நீ அம்மையப்பனானாயே. ஓம் ஓம் ஜெய ஜெகதீசா. ஹரியும் ஆகி ஹரனும் ஆகி ஹரிஹரனானாயே, நீ ஹரிஹரனானாயே. சங்கரநாராயணனாய் நீ, சங்கரநாராயணனாய் நீ அகிலத்தை காக்கின்றாய். ஓம் ஜெய ஜெய ஜெகதீசா.